இதில் நிறைய விட்டமின் மினரல்ஸ், 36 வகையான விட்டமின் மினரல்ஸ் இருக்குது. இது சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள நிறைய செல்ஸ் வந்து ஆக்டிவ் ஆகுது. செல்ஸ் ஆக்டிவ் ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எனர்ஜி இருக்கும், நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம், நம்ம பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், ஹாஸ்பிட்டல் போகாமல் ஹெல்த்தியாக இருப்போம். அந்த மாதிரி விஷயம் தான். இந்த ஹாப்பினஸ் வேணும் அப்படின்னா இன்றைக்கி இந்த ஹெல்த் சென்டரில் இருக்கும். இதான் வந்து ஹாப்பினஸ். இந்த மாதிரி ஹாப்பினஸ் வந்து எதனால் வருதுன்னா, நிறைய பீப்புளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மூலிமா அவங்களுக்கு ஹெல்த் ரிசல்ட் எடுத்து கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி விஷயந்தான். நீங்கள் எத்தனை பேருக்கு என்ன மாதிரியான ஹெல்த் ரிசல்ட் எடுத்து கொடுத்துருக்கீங்க, அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க, அதை பற்றி சொல்லலாமா?
வெயிட் லாஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். வெயிட் கெயின் இருக்காங்க.
பர்டிகுலர் நேம் சொல்லலாமா?
இப்போ லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ் பிஃபோர் வந்து பாரதின்னு ஒருத்தவங்க வந்துட்டு பீரியட்ஸ் இஷ்யூஸ் இருந்துச்சு, எக்ஸஸ் வெயிட் இருந்தாங்க, ஸ்கின் டோன் எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபேட்டுனால வந்து ஸ்கின் எல்லாம் பிளாக்காக இருந்துச்சு. அவங்க இந்த ஃபுட்டை ஃபாலோ பண்ணாங்க.